நீதிமொழிகள் புஸ்தகம் 5வது அதிகாரம். அந்நியர் உன் என்ன சொல்லப்படுகிறது? 5வது அதிகாரம் சொல்லப்படுகிறது, 8வது வசனம். உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்த அவள் வீட்டின் வாசலை சேராதே, சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களுக்கும் ஆயுசு காலத்தை கொடூருக்கும் கொடுத்து விடுவாய். ஆயுசு நாட்கள் முழுவதுக்கும் சில பேருக்கு மருந்தும் கையுமா ஊசி குத்தினே இருப்பாங்க. செக்கப்பு போகிறேன், செக்கப்பு போகிறேன், செக்கப்பு போகிறேன்னு, டயாலிசிஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன். இதெல்லாம் சில இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரவே கூடாத வியாதிகள். வியாதி வந்தவன் இப்படி போனான்னு சொல்ல, அந்த வியாதிகளெல்லாம் நியாய தீர்ப்பின் ஒரு காரியமாக காணப்பட்டுரும். பூமியில இது நீதிமானுக்கு சரி கட்டப்பட்டுரும். அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தி அடைவார்கள், உன் பிரயாசத்தின் பலன் பிரத்தியாருடைய வீட்டுக்கு போவோம். முடிவிலே உன் மாம்சமும் சரீரமும் அறிவழியும் போது நீ துக்கித்து அப்போது சொல்லுவ, பாஸ்டர் சொன்னீங்களே, அவரை கூப்பிடு, இவரை கூப்பிடு, அந்த பாஸ்டர் கூப்பிடு, இந்த பாஸ்டர் கூப்பிடுன்னு கடிந்து கொள்ள இதழை என் மன அலட்சியம் பண்ணினதே, என் போதகத்தை ஐயா ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளதே மன அலட்சியம் பண்ணினதே, என் போதகனின் சொல்லை கேளாமல் போனேனே, என் உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமல் போனேனே, சபைக்குள்ளே சங்கத்துக்குள்ளே கொஞ்சம் குறைய முள்ளா இருந்தேனே என்று முறையிடுவாய். இதெல்லாம் நடக்கும். அதுதான் இது எல்லாமே தெரியுமே மிஸ்டர் எலி, எலி ஐயா உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, இதில் ஒரு விஷயம் தாங்குவாங்களா? இதெல்லாம் எடுத்து சொல்லி பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கணும். அந்த டைமில் அவன் கேட்க மாட்டான்றது வந்து நடைமுறை சிக்கல். அவன் எப்படி சொன்னால் கேட்பான்றது நமக்கு தெரியணும். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? மாடு ஆயிட்டான் பையன், என்ன பண்ண முடியும்? ஆமாம், மதுரை வாக்கினாலும் இணங்க பண்ணுவா. அவன் என்ன செய்கிறான்? அவன் பின்னே போகிறான். நீதிமொழிகள் 7வது அதிகாரத்தில் புருஷன் இல்லை, அவன் வெளியூர் போயிருக்கிறான், பணம் பையன் கண்டு போயிருக்கிறான், வா நம்ம விடிய காலை வரைக்கும் இன்பமாக இருப்போம்னு அந்த அம்மா கூப்பிடுது. சந்து முனையிலே போகிற வாலிபன் 7 மணிக்கு போயிருக்கான், இரவு வேலையில் அந்தி சந்தி வேலையிலே போகிறான். அவன் மதுரை வாக்கின இலங்க பண்ணுகிறா. இவங்க பாருங்க கடைசியில் எப்படி போடப்பட்டிருக்குது, 22வது வசனம் நீதிமொழிகள் 7:22 மாடு அடிக்கப்படுகிறது போல மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போல ஒரு குருவி தன் பிராணனை வாங்க கண்ணி அறியாமல் விழ தீவிரிக்கிறது போலவும் அவளுக்கு பின்னே போனால் அம்பு அவன் ஈரலை பிளந்தது. ஏன் உங்களுக்கு உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்குது பிடிக்கலையா? அந்த உடலை கெடுத்தா தேவன் உன்னை கெடுத்து போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. கையின் பிரயாசம் போயிடும், உங்களுக்கு சரீரத்தில் பலன் போயிடும். ஆனால் ஆரம்பத்துல எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வருவாங்க. நல்ல தடகாத்திரமான உடல் இருக்குது, ஐயா கையில் நல்லா காசு இருக்குது, நல்ல வியாபாரம் இருக்குது, சும்மா இருந்தானே யாருன்னா வருவாங்களா? அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கு இல்லையா? எல்லாம் வணிக மையம்தான், இப்படி தான் வருவாங்க. உங்களை பேச்சு அழகாக இருக்குது, உங்கள் பேச்சு திறமையாக இருக்குது.